வணக்கம். Velpari பாகம் 10. இந்த பகுதியில யவனர்களோட பயணத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். யவனர்கள் பயணம் பண்ணி வருவாங்க இல்லையா, அந்த கப்பல் பேரு சொலாண்டியா கப்பல். அந்த கப்பல் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இப்போ இந்த கப்பலை ஓட்டுறவர் யாரு அப்படின்னா எபிரஸ். இவர் வந்து ரொம்ப திறமையான கப்பல் ஓட்டி. எவ்வளவு திறமையானவர்னா காத்தோட திசையை வச்சு எங்க கப்பலை செலுத்தணுங்கிறது வரைக்கும் அவர் கண்டுபிடிச்சிருவாரு. இதனாலதான் இந்த கப்பல் வந்து பல வருஷமா இவர் வசமாவே இருக்குது. இப்ப அந்த காலத்துல எல்லாம் கடல் கொள்ளையர்கள் நிறைய இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காண்டி கப்பலுக்கு ஒரு பாதுகாப்பு தளபதி இருப்பாரு. அவர் பேரு திரேஷியன். இவர் எவ்வளவு பலசாலினா ஒரு ஆளாவே அந்த சொலாண்டியா கப்பலையே நகற்ற அளவுக்கு பயங்கரமான ஆளு. இந்த கடல் பயணம் வெற்றிகரமா போகுதுன்னா இவரும் இவரோட படைகளும் ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காங்க. ஏன் நான் இவங்க ரெண்டு பேரோட பேரை சொல்றேன் அப்படின்னா, இந்த புத்தகம் பூரா இவங்க ரெண்டு பேரை தான் நம்ம அதிகமா பார்க்க போறோம். ஒன்னு எபிரஸ் கப்பலோட கேப்டன், இன்னொருத்தர் வந்து திரேஷியன் கப்பலோட பாதுகாப்பு தளபதி. இப்ப உங்க பயணம் புறப்பட்டதுல இருந்து வரும்போது அரபு துறைமுகங்கள் எல்லாம் தங்காம இவங்க தங்குற முதல் துறைமுகம் எது அப்படின்னா சிந்து நதி பக்கத்துல இருக்க பார்பிகோன் துறைமுகம் தான். அந்த துறைமுகத்துல ஏற்றுமதி இறக்குமதி எதுவும் இருக்காது. ஆனாலும் அங்க உள்ள பெண்கள் கூட ஒரு இரவு நாட்களை கழிச்சிட்டு வர்றது இவங்களோட வழக்கம். இப்ப இதுக்கு அடுத்து உள்ள கடல் பயணம் தான் கொஞ்சம் ஆபத்தானது. அடுத்தடுத்து வர மேலிமேடும் மங்களகிரியும் கடல் கொள்ளையர்கள் அதிகமா இருக்கிற இடம். அதை கடந்து வர்ற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹப்பாட அப்படின்னு கொஞ்சம் பெருமூச்சே விடுவாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து தொண்டி வந்துரும். அதுக்கு அடுத்து ரொம்ப பாதுகாப்பான பயணம் தான் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து முசிறி, குமரி, கொற்கை, புகார் அப்படின்னு தமிழகத்துல உள்ள துறைமுகத்துக்கு கப்பல் வந்துடும். இந்த 4 துறைமுகத்துல தான் அதிகபட்சமான ஏற்றுமதி இறக்குமதி நடந்துட்டு இருக்கும். இப்ப இந்த சொலாண்டியா கப்பல் தொண்டிக்கு வந்து சேருது. இவங்களோட வர்த்தகம் வந்து தொண்டி துறைமுகத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்ப இந்த தொண்டியோட துறைமுகம் யாரோடதுன்னா சேரர் குலத்தோடது. அந்த காலத்துல ஆட்சி செய்தவங்க சேர சோழ பாண்டியர்கள் தானே. இப்போ இந்த சேரர்கள் ரெண்டா பிரிஞ்சிடுறாங்க. முதல்ல உள்ளவர் வந்து உதயன் பரம்பரைன்னும், ரெண்டாவது உள்ளவங்க வந்து அந்துவன் பரம்பரைன்னும். முதல்ல உள்ளவர் இருக்கிற நாடு குட்ட நாடு, ரெண்டாவது உள்ளவர் இருக்கிற நாடு குடநாடு. என்னதான் ரெண்டு பேரும் நான் தான் சேரனோட வம்சம்னு சொல்லிக்கிட்டாலும் முறைப்படி முதல்ல உள்ள சேரனுக்கு தான் அதிக உரிமை இருக்கு. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, இப்போ இந்த தொண்டி துறைமுகத்துல கப்பல் வந்திருக்குல்ல, இந்த தொண்டிய துறைமுகமா வச்சிருக்கிறவரு குடநாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க அந்துவன் தான். இந்த பேரெல்லாம் முதல்ல கேக்குறதுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். போக போக நமக்கே பரிச்சயமாகிடும். இப்போ இந்த தொண்டி துறைமுகத்துல யவனர்கள் பவள கற்கள், அப்புறம் இந்த கண்ணாடி, அது மட்டும் இல்லாம மது, இது எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணிட்டு அதுக்கு பதிலா அங்கிருந்து மிளகும் வேங்கை மரத்தோட பட்டையும் ஏற்றுமதி செஞ்சுட்டு போவாங்க. இந்த குடநாட்டுல மிளகு விளையிற இடங்கள் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால குடநாடு அவ்வளோ வர்த்தகத்துல உயர்ந்தவங்க கிடையாது, ரொம்ப கம்மியான சரக்கு தான் ஏற்றுமதி செய்ய வேண்டியது இருக்கும். அதனால எபிரஸ் என்ன செய்வாருன்னா, முதல்ல அவர் கொண்டு வந்த சரக்குகள் எல்லாத்தையும் இறக்கிட்டு அதுக்கு அடுத்து முசிறி, குமரி, கொற்கை, புகார் துறைமுகங்களுக்கு போய் அங்கிருந்து சரக்குகளை ஏத்திட்டு திரும்ப வரும்போதுதான் தொண்டியில உள்ள சரக்குகளை ஏற்றுமதி செஞ்சுட்டு கிளம்புறது வழக்கம். இப்ப இந்த சரக்குகள் எல்லாம் இறக்கி வச்சிட்டு இருக்காங்களா, அது வரைக்கும் எபிரஸ் வந்து மாளிகையில ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. இப்ப இந்த சரக்கெல்லாம் இறக்கி வச்சாச்சுன்னு விஷயம் தெரியவும் எபிரஸ் கிளம்புறாரு. இப்படி கிளம்பவும் குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் மாளிகைக்குள்ள வராரு. ரெண்டு வணிகர்களையும் சேர்த்து அவர் கூட அழைச்சிட்டு வராரு. இந்த கோளூர் சாத்தனை பத்தி சொல்லணும்னா பாக்குறதுக்கு நல்ல தளபதி மாதிரி கெத்தா இருப்பாரு, நல்ல கொஞ்சம் அறிவான மனுஷன். எப்படியாச்சும் யவனர்கள் கூட இந்த குடநாட்டு வர்த்தகத்தை முன்னாடி கொண்டு வந்துடணும்னு ரொம்ப தீவிரமா போராடிட்டு இருக்கிறவர். இந்த பக்கம் திரேஷியன் கப்பலுக்கு வந்து சேர்ந்துடுறாரு. என்னடா இன்னும் எபிரஸ் ஆளை காணுமே, எப்போ சீக்கிரமா வந்துருவாரே என்னன்னு பார்க்க போலான்னு மாளிகைக்கு இவர் போறாரு. பார்த்தா எபிரஸ் குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் கூட ரொம்ப தீவிரமா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. என்னடா எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு திரேஷியன் போய் வித்து பார்த்தா அவங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நடுவுல உள்ள பலகை இருக்கு இல்லையா, அந்த பலகையில தங்க தட்டுல கொல்லி காட்டு விதைய கொட்டி வச்சிருக்காங்க. இப்ப எபிரஸ் என்ன சொல்றாரு, நான் புகார் சென்று திரும்புறதுக்குள்ள நீங்க இதெல்லாம் சேர்த்து வைங்க, இதுக்கு நான் எவ்வளவு விலை கொடுக்கனாலும் தயார் அப்படின்னு சொல்லிட்டு திரேஷியன் கூட திரும்ப கப்பலுக்கு கிளம்புறாரு. அப்ப எபிரஸ் சொல்றாரு, ஒருவேளை இந்த வியாபாரம் மட்டும் கை கூடுச்சுன்னா மிச்சம் 3 துறைமுகங்களை விட தொண்டி வந்து வியாபாரத்துல வந்து முதல்ல வந்துரும். அது மட்டும் இல்ல, நம்ம தான் யவனத்துல அதிசயமான மந்திர மனுஷங்களா ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போறாரு. இப்ப அங்க இருந்து நம்ம பாரிய பார்க்க போகலாம். இங்க பாரி கடம்பு மரத்துல முருகனை கும்பிட்டுட்டு திரும்பவும் அவருக்கு ஒரு செய்தி வருது, குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு. இப்ப தெரியுதா இவர் யாருன்னு? இப்ப நம்ம பாரி வந்து அவரோட மாளிகைக்கு போறாரு. அவர் கூடவே முடியனும் தேக்கனும் போறாங்க. இந்த முடியன் தேக்கன்கிறதெல்லாம் ஒரு பட்டம். முடியன்கிறவர் வந்து தளபதி அந்த மாதிரி, தேக்கன்கிறவர் வந்து ரொம்ப பழமையான ஒரு ஆசான் மாதிரி. நம்ம பரம்பு நாட்டுக்கு வந்து இந்த அந்தவன் பரம்பரை மேல மட்டும் கொஞ்சம் சின்ன மரியாதை, அதாவது இந்த குடநாட்டு மேல. அதனாலதான் உங்களால பாரிய பார்க்கவே முடியுது. நம்ம பாரி நடந்து வரும்போது ரொம்ப சந்தோஷமா நடந்து வராரு. ஏன்னா கபிலர் ஊருக்கு வந்ததுனால எவ்வியூருக்கே ரொம்ப சந்தோஷம். 60 கோழி கிடைக்கலங்கிறது மட்டும்தான் சின்ன வருத்தம், அதுவும் எப்ப வேணாலும் கை கூடலாம். இப்போ கோளூர் சாத்தனுக்கு பாரி சிரிச்சுட்டே வர்றதை பார்த்தோன்னு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. பாரி ரொம்ப நல்ல மனநிலையில தான் இருக்காரு, நம்ம வந்த காரியம் கை கூடிடும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போடுறாரு.
பாரி வந்து மேல உட்காரவும் அவருக்கு கீழே கோளூர் சாத்தன் கொண்டு வந்த பரிசுகள் எல்லாம் இருக்கு. எல்லாமே யவனர்கள் கிட்ட இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பரிசுகள். நடுவுல ஒரு பெரிய கண்ணாடி, பாரியோட பிம்பம் தெரியுற மாதிரி கோளூர் சாத்தன் வந்து அதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கு பக்கத்துல ரெண்டு யவன பெண்களோட சிலையும் இருக்கு. பரம்போட மாமன்னரை நாங்க வணங்குறோம், குடநாட்டு வேந்தன் அன்பு பரிசை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு அவர் முன்னால பரப்பி வச்சிருக்கிற பரிசை பார்த்து அமைச்சர் சொல்றாரு. இதை கேட்கவும் சிரிக்க வந்த பாரியோட சிரிப்பு அப்படியே நின்னுடுச்சு. வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டுடுறாரு. என்னடா பரிசை பத்தி எதுவுமே சொல்லாம நேரடியா வந்ததோட நோக்கம் என்னன்னு கேட்டுட்டாரு அப்படின்னு அதுவே கொஞ்சம் நோஸ் கட் ஆயிருது அமைச்சருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடநாட்டு வேந்தன் வணிக பேச்சுக்காக என்ன அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. வணிகம் இயற்கைக்கு விரோதமானதே, அதை ஏன் என்னிடம் பேச வந்தீர்கள் அப்படின்னு பாரி கேட்கவும் அமைச்சருக்கு கொஞ்சம் பயமாயிருது. அப்படி எச்சி முழுங்கிட்டே பேச வந்ததை பேசும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல அரசே, வணிகம் தானே ஒரு நாட்டோட அச்சாணி, வணிகம் செழிச்சாதானே அரசு செழிக்கும், அரசு செழித்தால் தானே மக்களும் செழிப்பார்கள் அப்படின்னு சொல்லவும், வணிகம் இல்லாததுனாலதான் நாங்க செழிச்சிருக்கோம். எந்த மன்னனோட காலடியிலேயாச்சும் பரம்பு நாட்டோட தட்டு இருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு பாரி கேட்கவும் அமைச்சருக்கு கொஞ்சம் திக்குன்னு ஆகிறது. இயற்கை வழங்குகிறது, நாம் வாழ்கிறோம், இடையில் விற்கவும் வாங்கவும் நாம் யார் இப்படின்னு பாரி கேக்குறாரு. இப்ப இந்த அமைச்சர் வந்து கொல்லாமலும் கொடுக்காமலும் எப்படி அரசே வாழ முடியும்? இப்போ பரம்பு நாட்டுக்கு தேவையான உப்ப உமணர்கள் கிட்ட வாங்குறீங்கல்ல, அந்த மாதிரி தானே வச்சுக்கோங்களேன் இப்படின்னு சொல்லவும் பாரிக்கு கொஞ்சம் இன்னும் கோபமாகிறது. எங்களுக்கு தேவையானதையும் அவங்களுக்கு தேவையானதையும் நாங்க பரிமாறிக்கொள்கிறோம், பகிர்ந்து உண்பதும் பரிமாறி வாழ்வதும் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்தவை இப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அதுதான் வணிகமும் அப்படின்னு குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் வாய் விடுறாரு. இப்ப பாரி அதுக்கு இல்ல, பரிமாற்றம் வந்து தேவை சார்ந்தது, வணிகம் வந்து ஆதாயம் சார்ந்தது, ஆதாயம் மனித தன்மையற்றது, மனுஷங்களோட மாண்புகளை சிதைக்க கூடியது. நான் சொல்றது உனக்கு விளங்கலையா? ஏன் காலடியில யவன அழகியோட சிற்பத்தை பரப்புற உன் மண்ண இதை விட பெரிய ஆதாயத்துக்காக வேற யாரோட காலடியிலயோ எதையோ பரப்ப மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? அப்படி கொஞ்சம் கடுமையான குரல்ல கோவமா பாரி கேக்குறாரு. அமைச்சருக்கு என்ன பேசனே தெரியல, கப்பு சிப்புன்னு ஆயிடுறாரு. ஐயோ நம்மள எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு பயத்துல நாட்டை ஆள்றவங்க நீங்க, அமைச்சர்களாகிய நாங்கெல்லாம் உங்களோட சொல் கேட்டுதானே வேலை செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் அவரை பாதுகாத்துக்கிற மாதிரி பேசுறாரு. இப்ப அதுக்குமே பாரி வந்து நாங்க எதையுமே ஆளல, இயற்கை தான் எங்களை ஆள்கிறது அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் அமைதிக்கு அப்புறம் திரும்படியும் அமைச்சர் பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களையும் பரம்பு நாட்டையும் அழிக்கிறதுக்காண்டி உதயஞ்சேரல் துடியா துடிச்சிட்டு இருக்கான். அவன் தான் இப்போ யவன வணிகத்துல உச்சியில இருக்கான். அவன் கிட்ட சேர்ற ஒவ்வொரு காசும் பரம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதம் தான். வணிகத்துல அவனை வெஞ்சுறதுக்கு குடநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சா எங்களால அதை சாதிக்க முடியும். உதயஞ்சேரலை பின்னாடி கொண்டு போக முடியும். நாங்க பரம்போட நண்பர்கள், அது உங்களுக்கே தெரியும் இல்லையா அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. எங்களை எதிர்க்க முடியாததுனால எங்களை நண்பர்கள்னு சொல்றதெல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாது. அப்படின்னா குடநாட்டாகிய எங்களுக்கும் குட்டநாட்டு அரசருக்கும் வேறுபாடு இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு அமைச்சர் கேக்குறாரு. அதுக்கு பாரி என்ன சொல்றாருன்னா, உண்டு, உதயஞ்சேரலோட தந்தை என்னால் கொல்லப்பட்டவன், உங்கள் மன்னனின் தந்தை என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன். அது மட்டும்தான் உங்க ரெண்டு பேரோட அணுகுமுறைக்கு வேறுபாட்டான காரணம், வேற அடிப்படை காரணம் எதுவும் இல்லை இப்படின்னு பாரி கொஞ்சம் மாசா ஒரு பதில் சொல்றாரு. சரி, இதுக்கு மேல வண்டியை கட்டி கிளம்ப வேண்டியதான்னு அமைச்சருக்கு தெரிஞ்சு போச்சு. கடைசியா ஒரு பிட்டு மட்டும் போட்டு பாப்போமே அப்படின்னு ஒண்ணு மட்டும் சொல்லணும்னு தோணுது, சொல்ல அனுமதிப்பீர்களா அப்படின்னு கேக்குறாரு. பாரியும் வந்து என்ன அப்படின்னு சொல்லவும், உட்கார்ந்த கணத்துல இருந்து நீங்க 3 முறை அந்த கண்ணாடியை பாத்துட்டீங்க, உங்களை அறியாமலே உங்க கை வந்து மீசைய சரி பண்ணுச்சு அந்த கண்ணாடியை பார்க்கும்போது. இப்ப மட்டும் நீங்க தனியா இருந்தீங்கன்னா அதை ஒரு 300 முறையாச்சும் பார்த்திருப்பீங்க. அது உங்களோட தேவையாவே மாறிடும். எது ஒண்ணுனாலும் தேவையா மாத்துறதுதான் வணிகம். வணிகத்துக்கிட்டதான் ஆசையோட திறவுகோலே இருக்கு, அதை வெல்ற சக்தி யார்கிட்டயும் இல்ல அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. இவருக்கு எவ்வளவு தைரியம் பாரு. இப்ப பாரி கொஞ்சம் கோவமா வந்துட்டு, இது வரைக்கும் நீ எங்களை பார்த்தது இல்லை இல்ல, இப்போது பார்த்து விட்டாய் அல்லவா, இதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என உலகுக்கு சொல், நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரி எழுந்துட்டாரு. இப்ப மறுபக்கத்துல பாரி வர்றதுக்காண்டி அவனோட குடும்பமே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. மாளிகையோட 3ஆம் கதவு திறக்கவும் பாரி வந்து உள்ள வந்துட்டாரு. பந்தவை வந்து ஆவலோட வந்து, என்ன தந்தையே ஏன் எவ்வளவு நேரம் அப்படின்னு கேக்குறா. வணிகம் பேசுறதுக்காக குடநாட்டு மன்னன் ஆள் அனுப்பிச்சிருந்தான், அதனாலதான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கவும் பக்கத்துல உள்ள ஆதினிக்கு கொஞ்சம் பதட்டம் ஆகிறது. இப்ப அங்கவை அம்மாவோட கையை பிடிச்சி அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுங்கிற மாதிரி கண்ணை காமிச்சிட்டு, கபிலர் வந்திருக்கிறதுனால அப்பா கோவப்பட்டிருக்க மாட்டாரு இல்லையா அப்பா அப்படின்னு கேக்குறா. ஆமாமா, வணிகம் பேசி திரும்புற ஒருத்தனுக்கு கை கால் இருக்கிறத பார்க்கவே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாதான் இருக்கு அப்படி பாரி சொல்றாரு. என்ன வணிகம் பேச வந்தாருப்பா அப்படின்னு கேட்கவும், அதை நான் கேட்கவில்லையே மகளே, அதனாலதான் அவன் உயிரோட தப்பிச்சு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாரி மாளிகையில இருக்கிற அவரோட இருக்கையில போய் உட்கார்றாரு. இப்ப அவர் பக்கத்துல அவரோட ரெண்டாவது பொண்ணு சங்கவை வந்து உட்கார்ந்துடுறா. இப்ப இந்த ரெண்டாவது குழந்தை அவங்க அப்பாவோட கையை எடுத்து அதோட மடியில வச்சுக்கிட்டு இந்த சேவலோட இறகால மெல்ல வருடிட்டு இருக்கா. பாரி அதை பெருசா கண்டுக்கல. இப்ப இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஆவலோட ஏதோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு பாரி கேக்குறாரு. இப்ப அங்கவைக்கும் ஆதினிக்கும் கொஞ்சம் பதட்டமா இருக்கு பாரி பேசுறது கேட்கும் போது. அப்ப அங்கவை வந்து, என்ன விஷயம் தந்தையே, வந்தவர் உங்க மனநிலையை தொந்தரவு பண்ற மாதிரி ஏதாச்சும் வந்துட்டாரா அப்படின்னு கேட்கவும் பாரியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இவ்வளவு தொலைவுல இருந்து வணிகம் பேச வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வெறும் துணிச்சல் இல்ல, அந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு கிடைக்க போற ஆதாயம் என்னவோ ரொம்ப அதிகமா இருக்கும்னு எனக்கு தோணுது. என்ன பொருள்னு கேட்காம விட்டுட்டேன் அப்படின்னு பாரி சொல்லவும், அதை பத்தி கவலைப்படாதீங்க, வந்தவங்களை திருப்பி அனுப்புறதுக்கு எல்லை வரைக்கும் முடியன் போயிருக்காரு இல்லையா, நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு ஆதினி ஆறுதல் சொல்றா. இங்க வந்து பாரியோட கையை வந்து அந்த இறகு வச்சு வருடிக்கிட்டே இருக்கு இந்த குழந்தை சங்கவை. அப்போ பாரி பார்த்துட்டு, என்னம்மா அப்பாக்கு வருடி கொடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசமா சங்கவை பார்த்து கேக்குறாரு. அதுக்கு இந்த குழந்தை வந்துட்டு, ஆமா தந்தையே, சேவலறகால வருடுனா சுகமா இருக்கும் இல்லையா, அதனாலதான் அப்படின்னு சொல்லுது. இப்போ பாரி வந்து கொஞ்சம் குழப்பமா, மயில் இறகுதான் வருடுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்போ இந்த குழந்தை வந்துட்டு, ஆனா உங்களுக்கு இந்த இறகு தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட முகத்தை பார்த்து, இது சேவலோட இறகு ஆனா கோழியோடது அப்படின்னு ஒரு புதிர் போட்ட மாதிரி சொல்றா சங்கவை. அப்போதான் பாரிக்கு புரியுது 60ஆம் கோழி கிடைச்சிடுச்சுன்னு. பயங்கர சந்தோஷத்தோட பாரி கேக்குறாரு, 60ஆம் கோழி கிடைத்து விட்டதா அப்படின்னு சங்கவையை தூக்கி கொஞ்சுறாரு. இப்போ இந்த பக்கம் கோளூர் சாத்தனை முடியனும் அந்த பரம்பு வீரர்களும் எல்லைக்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோளூர் சாத்தன் முன்னாடி போற முடியனோட இடுப்புல ஒரு பக்கத்துல வாலும் இன்னொரு பக்கத்துல கொம்பும் தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஈட்டி கேடயம்னு என்னென்னமோ ஆயுதங்கள் செஞ்சு மிச்ச நாடெல்லாம் முன்னேறிட்டு வந்துடுச்சு. இன்னும் இடுப்புல கொம்பை கட்டிட்டு இருக்கிற மலைவாசிகள் கிட்ட வணிகத்தோட பயணத்தை எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிற எண்ணம் தான் கோளூர் சாத்தனுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இப்ப முன்னாடி போயிட்டு இருக்க முடியன் வந்துட்டு, அம்மா என்ன விஷயத்துக்காக வணிகம் பேச வந்தீங்க அப்படின்னு கேட்கவும் கோளூர் சாத்தனுக்கு கொஞ்சம் உற்சாகமா ஆகிருது. ஆஹா, நம்ம மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கிறதான் அவனுக்கும் ஓடிட்டு இருக்கு, அந்த ஆர்வத்துலதான் கேட்டுட்டு இருக்கான், இது எப்படியாச்சும் ஊதி பெருசாக்கி விட்டுறணும், இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோளூர் சாத்தன் கூட ரெண்டு வணிகர்கள் வந்திருப்பாங்க இல்லையா, அவன் இடுப்புல முடிஞ்சிருக்க கொள்ளு காட்டு விதைய எடுத்து கொடுக்குறான். யாருக்கு? முடியனுக்கு. இத வாங்கின முடியனோட கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருது. முடியனோட கண்ணால நம்பவே முடியல, இது உண்மையிலேயே கொல்லி காட்டு விதை தானா அப்படின்னு நம்ப முடியாம அந்த விதையவே பாத்துட்டு இருக்காரு. உயிரே இல்லாம ஒரு குரல்ல, என்ன விலை கொடுத்தாலும் மதங்கன் இதை வித்திருக்க மாட்டானே, அப்படி என்னடா செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாரு முடியன். இப்ப இந்த கோளூர் சாத்தன் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் கேளு அப்படிங்கிறாரு. இப்ப இந்த பக்கம் அரண்மனையில ஒரே ஆட்டமும் பாட்டமுமா இருக்கு. எல்லாரும் 60ஆம் கோழிய கறி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கபிலரை கூட்டிட்டு வந்து வேட்டூர் பழையனுக்கும் நீலனுக்கும் 60ஆம் கோழியோட கறி துண்டு ஆளுக்கு ஒண்ணு கிடைக்குது. ஆனா என்ன, பாரிக்குதான் எதுவுமே இல்ல. ஆனா பாரிக்கு அது ஒரு கவலையாவே இல்ல. உன்னோட சேர்ந்து கல்லு குடிக்கிற நாள் தான் வாழ்நாள்ல திருநாள்னு நீலன் சொன்னா அப்படின்னு கபிலர் சொல்றாரு. இத கேட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு பெரிய குவளையில கல்லை ஊத்தி அதை நீலனுக்கு கொடுக்கும் போது பாரி சொல்றாரு, உனக்கு கல் ஊத்தி கொடுத்த இந்த நாள் தான் என்னோட வாழ்க்கையோட திருநாள் அப்படின்னு சொல்லவும் நீலனுக்கு கொஞ்சம் பூரிச்சு போயிருது. இப்போ அந்த பெரியவர் தேக்கன் இதை பார்த்துட்டு, கபிலருக்கு தோல் கொடுத்த பாரி உனக்கு தாண்டா கல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிறாங்க. இப்ப பாரி வந்துட்டு, ஆமா முடியன் என்ன நான் இன்னும் வரலையே அப்படின்னு கேக்குறாரு. இப்ப எங்க கோளூர் சாத்தனும் உன் கூட வந்த ரெண்டு பேரும் ஒரு கை இல்லாம அம்மா ஐயோன்னு ரத்தம் வலிய வலிய கதறிக்கிட்டே வட எல்லையில இருக்கிற குடநாட்டுக்கு ஓடுறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க மூணு பேரோட ஒரு கையவும் வெட்டி நம்ம முடியன் பனைமரத்துல தொங்க விட்டுட்டு இருக்காரு. இதோட இந்த பாகம் முடியுது. எனக்கு பாரியும் உங்களோட ரெண்டாவது குழந்தை சங்கவையும் பேசிக்கிட்டது ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த பகுதியில எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.